வந்தே மாதரம். இது தமிழ்நாட்டில் டெங்கு ஜுரம்லாம் ஜாஸ்தி ஆகுதான், பயங்கரமாக ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்லி எடப்பாடி ஏதோ அறிக்கை விட்டுருக்காரு. இது வந்து 2019க்கு முன்னாடி நான் எங்கள் மயிலாப்பூரில் எங்கள் வீட்டு வாசலில் தொங்க விட்டுருந்த பேனரு, மழைநீர் வடியா கால்வாய், இங்கு மலேரியா டெங்கு ஜுரம் கொடுக்கும் கொசு இலவசமாக உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா அது சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து, சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், தயவுசெய்து எடுத்துருங்க சார்னாரு. சரி வாங்குங்க, கொசு உற்பத்தி ஆகுது இல்லையா, எங்கள் வீட்டு எதிர்த்தாப்புலேயே ஒரு மழைநீர் வடிகால் கால்வாய் மூடி தூக்க சொன்னால் நாலு பேரை கூட்டு வந்தார், தூக்குனார். கொசு பட்டு வச்சு அடித்தோம், கொசு டொப்பு டொப்புன்னு அடிபட்டுது. இருந்தாலும் அவருக்கு அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தேன். 2019இல் மழைநீர் வடிகால் கால்வாய் திட்டத்தை கைவிட்டுட்டு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ண சொல்லுங்கள், வீட்டுக்கு வீடு பண்ண சொல்ல, பண்ணலைன்னா ஃபைன் போடுறீங்கல்ல, அதே மாதிரி தெருக்கு தெரு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். வழக்கு செய்தால் ஜட்ஜி சத்யநாராயணன் விசாரித்தார். என்ன விசாரிக்கல, இதை விசாரித்தார். அப்புறம் நவம்பர் மாதம் கேஸை போடுங்க, கேஸை லிஸ்ட்டு பண்ணுங்கன்னாரு. அக்டோபர் 18 2019இல் வந்த விசாரணை இன்ன வரைக்கும் வரல. சரி சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு ஒரு கடிதம் போட்டேன். ஐயா அந்த வழக்கு என்ன தான் ஆச்சு ஐயா, இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு. சென்னை அரசாங்கத்திலேருந்து இப்படி ஒரு மனு கொடுத்து ஒரு வழிகாட்டுதல் கார்டு கொடுத்துருக்காங்க. யாராவது மக்கள் பொதுமக்கள் மனு அனுப்புனாங்கன்னா 3 நாளைக்குள்ளே ஒப்புதல் கொடுக்கணுன்னு. அதனால் 3 நாளைக்குள்ளே ஒப்புதல் கொடுங்க, ஒரு மாதத்துக்குள்ளே என் கேஸை லிஸ்ட்டு பண்ணுங்கன்னு சொல்லி அவர் லெட்டர் போட்டால் அவர் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறார், கிடப்புல இருக்குது. அந்த சென்னை அந்த பதிவாளர் வந்து இப்போ ஜட்ஜாக வேறு ஆகிட்டார் போல தெரியுது. எனக்கு என்ன சின்ன வேண்டுகோள் என்னென்னா, யாராவது பொதுமக்களுக்கு சென்னை நகரத்துலேயோ தமிழ்நாட்டிலையோ டெங்கு பாதிக்கப்பட்டாங்கன்னா இந்த கொசு மழைநீர் வடிகால் கால்வாய் உங்கள் ஏரியா பக்கத்தில் இருந்ததுன்னா இப்போ நான் அந்த ஊருக்கு நகராட்சிக்கோ மாநகராட்சிக்கோ 1 கோடி இழப்பீடு கேட்டு நீங்கள் மனு அனுப்புங்க. 1 கோடி இழப்பீடு கேட்டு ஒரு 1000 பேர் அனுப்புனீங்கன்னா தான் சொரணை வரும். அந்த மழைநீர் வடிகால் கால்வாயை நிறுத்திட்டு மழைநீர் சேகரிப்பு பண்ணுவாங்க. நிலத்தடி நீர் மட்டம் உயரும், நிலத்தடி நீர் நல்லா சுத்தமாகும். நல்லது நடக்கணும்னா பொதுமக்கள் கையில் சட்டத்தை கையில் எடுத்துக்கணும், துணிஞ்சு எடுக்கணும். யாருக்காவது கொசு கடித்து டெங்கு வந்ததுன்னா தயவுசெய்து விடாதீர்கள், போராடுங்கள். ஜெய்ஹிந்த்.